ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த ஆறாவது மாதத்தை தெய்வ பிள்ளைகள் உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தந்த அருமையான வார்த்தையை தியானிப்போமாக. ஒன்று சாமுவேல் புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தின் பின்பகுதியை பார்க்கும் பொழுது அங்கே சவுல் என்ற ராஜா தாவீதை ஆசீர்வதிப்பதை குறித்து பார்க்க முடிகிறது. வாசிப்போம் வேத பகுதி. என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்று. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் நீ பலப்படுவாய் என்பதாக அங்கே பார்க்கிறோம். இந்த தாவீதுக்கு ஆசீர்வாதங்களை தேவன் அநேக நன்மைகளாய் கொடுத்திருந்தாலும் இந்த வசனத்தில் பார்க்கும்போது வித்தியாசமான முறையிலே தேவன் அவன் மேல் வைத்த திட்டத்தை விளங்க பண்ணுவதை பார்க்க முடிகிறது. தாவீதை கர்த்தர் இள வயதில் அபிஷேகம் பண்ணினார், அவனை ராஜாவாக தெரிந்து கொண்டார். சிறு பிராயது முதலே அவனோடு தேவன் இருந்தார் என்று பார்க்கிறோம். இந்த தாவீது வளர்ச்சி, அவனுடைய பெருக்கம், அவனுடைய ஆசீர்வாதங்களை கண்டு அவன் மேல் பொறாமை கொண்ட தன் சொந்த மாமனார் எதிராளியாய் சத்ருவாய் மாறினான். சத்ருவாய் மாறின இவன் ஒரு நாள் இந்த தாவீதை ஆசீர்வதிப்பதை பார்க்க முடிகிறது. தெய்வ பிள்ளைகளை, இந்த ஆறாவது மாதத்திலே உங்களுக்கு விரோதமாக சத்துருக்கள் அநேகர் எழுப்பியிருக்கலாம். சத்துருக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறேன் என்ற வாக்கின் பிரகாரமாக சத்துருக்கள் பெருகி இருக்க சமயத்தில், சத்துருக்கள் பெருகி இருக்க நிலையில இருக்கிற உங்க சூழ்நிலை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்கள் வாழ்விலும் தேவனாய் கர்த்தர் இதை போல செய்ய போகிறார். உங்கள் சத்துருக்களே உங்களை ஆசீர்வதிக்கத்தக்கதாக, உங்கள் சத்துருக்களே உங்கள் வாழ்த்தத்தக்கதாக தேவன் கிருபை செய்கிறவராய் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஏனால் தேவனாய் கர்த்தர் இங்கே பார்க்கிறோம், இந்த தாவீதுக்கு தேவன் கொடுத்த கிருபை ஆசீர்வாதங்களை அறிந்த ஒரு மனிதனாக அவன் ஆசீர்வதிப்பதை பார்க்க முடிகிறது. தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த மாதத்தில் நீங்க சத்துருக்களால் ஆசீர்வதிக்கப்பட போகிறீர்கள். சத்துருக்கள் தீமை செய்வதை பார்த்திருப்பீங்க, சத்துருக்கள் கெடுதியான காரியங்களை செய்து வந்திருக்கலாம். ஆனால் இனி வருகிற நாட்களை, இந்த நாட்களில் தேவன் செய்கிற காரியம், சத்துருக்கள் உங்கள் உங்களை கண்டு, உங்கள் ஆசீர்வாதங்களை கண்டு, உங்கள் மேன்மைகளை கண்டு, உங்கள் நன்மைகளை கண்டு உங்களை ஆசீர்வதிக்கக்கூடியவர்களாய் மாறுவார்கள். கொல்ல வந்தவர்கள் ஆசீர்வதிக்கிறவனாய் மாறினான். கடந்த மாதம் தியானித்தோம், அந்த சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றினார் என்று சொல்லி. பிலேயாம் அவன் சபிக்க வந்தவனை கர்த்தர் அவன் நாவிலே ஆசீர்வதிக்கும்படி கர்த்தர் செய்தார். இங்கே சத்துருவாய் கொலை செய்ய வந்தவன் வாழ்விலே கொலை செய்யத்தக்கதா எத்தனித்த இந்த சவுல் மூலமாக நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்று சொல்லி அவனை ஆசீர்வதிக்கக்கூடிய அளவுல தேவன் உயர்த்தினார் என்று பார்க்கிறோம். இந்த ஆசீர்வாதம் எப்படி இந்த தாவீதுக்கு கிடைத்தது? இன்றைக்கு தெய்வ பிள்ளைகள் உங்களுக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் கிடைக்க என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அங்கே முதலாவது பார்க்கிற ஒரு காரியம், தாவீதோடு கர்த்தர் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தன்னை விட்டு விலகினதையும் தாவீதோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை கண்டு சவுல் பயந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த பயம் ஏன் எப்படி வந்தது என்று சொல்லி பார்க்கும்போது, அதுக்கு முந்தின கொஞ்சம் பகுதியை பார்க்கும் பொழுது, ஏன் இப்படிப்பட்ட ஒரு கொலை பண்ணக்கூடிய அவனை ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடிய எண்ணங்கள் ஏன் வந்தது என்று பார்க்கும் பொழுது, ஒரு பெரிய யுத்தத்திலே பயிற்சி பெற்ற ஒரு ஒரு கோலியாத்தை, ஒரு மாவீரனை இந்த தாவீது சிறு வயதா இருந்த இந்த வாலிபன் என்ன செய்தான், அவனை ஒரே அடியிலே கொன்று போட்டான் என்று பார்க்கிறோம். அந்த யுத்தத்திலே ஒரு பெரிய ஜெயம் நடந்தது. பெலிஸ்தர்கள் முறியடிக்கப்பட்டார் என்று பார்க்கிறோம். இந்த யுத்தத்திலே நடந்த ஒரு காரியத்தை நிமித்தமாக அவன் ஊருக்குள் வருகிற சமயத்திலே அங்குள்ள ஸ்திரீகள், பெண்கள் பாடல் பாடுகிறார்கள். தாவீது கொன்றது பதினாயிரம், சவுல் கொன்றது ஆயிரம் என்று சொல்லி பாடல் பாடுகிறார்கள். இந்த பாடல் வரிகள், இந்த பாடல் புகழ் சவுல் காதுகள் வந்தபோது, எனக்கு ஆயிரமா அவனுக்கு பதினாயிரமா, ராஜ மேன்மை தவிர அவர் ஒன்றும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுல அன்றைக்கே அவனு மேல் பொறாமை கொண்டவனாக எழும்பினதை பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, பொறாமை எலும்புருக்கியா இருக்கிறது. பொறாமை நிமித்தமாக, காய்மகரம் பொறாமை நிமித்தமாக இந்த சவுல் தாவீதை கொலை செய்வதற்கு தீர்மானித்தான். இந்த கொலை செய்ய தீர்மானித்த நிமித்தமாக அவனை வேட்டையாடுவது போல பல ஆயிர வீரர்களை அழைத்து கொண்டு அவனை கொலை செய்ய பல வருடங்களாய் அவனை அலைந்து திரிந்து அவனை கொலை செய்வதற்காக எத்தனைத்த சமயத்துல ஒன்றும் வாய்க்கவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, உங்கள் மேல் சிலர் பொறாமைப்பட்டு உங்கள் வளர்ச்சியை கண்டு, நீங்க செய்த நன்மைகளை கண்டு பொறாமைப்பட்டு எழும்புகள் உண்டு, சத்துருக்களாய் மாறுவது உண்டு. ஆனால் தேவன் உங்களோடு இருக்கும் பொழுது உங்கள் சத்துருக்களால் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. வேதத்திலே வாசிக்கிறோம், தாவீதோடு கர்த்தர் இருந்தார் என்பதை குறித்து சவுல் பயந்து இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். தன்னை விட்டு விலகினதை அவன் அறிந்தான் என்று பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, உங்களோடு கர்த்தர் இருப்பாரானால் உங்கள் விரோதமாய் நிற்பவன் யார்? நமக்கு விரோதமாய் நிற்பவர் யார் என்று பார்க்க முடியும். தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கும் தெய்வ ஜனத்திற்கும் தெய்வ பிள்ளைகளுக்கும் தேவன் துணையாய் இருக்கிறார் என்று சொல்லி வேதத்திலே அறிந்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த நாட்கள்ல உங்க சத்துருக்களால் நீ ஆஸ்வதிக்கப்படுவீர்கள். உங்கள் சத்துருக்களால் புகழப்படத்தக்கதாக மேன்மைகளை தேவன் தரப்போகிறார். இந்த வசனத்திலே பார்க்கும்போது, இந்த சம்பவத்திலே பார்க்கும்போது தாவீதோடு கர்த்தர் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தாவீதுக்கு பழி வாங்குற எண்ணம் இல்லாதிருந்தது. ஒரு சமயத்திலே இந்த சவுலை கொலை செய்யக்கூடிய, கொன்று போடக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் வந்தது.
அவனோடு இருந்த வீரர்கள் அவனை கொலை செய்வதற்காக வேத வார்த்தைகளை கொண்டே அவனோடு பேசி, எப்படியாவது இந்த நேரம் நல்ல ஒரு நேரம், நல்ல ஒரு சமயம் என்று சொல்லி சோத்ரம் அவனை கொலை செய்வதற்கு எத்தனைத்த போது தாவீது சொன்ன ஒரு காரியம், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மேல் கை போடக்கூடாது என்று சொல்லி தன்னை காத்து கொண்டான். பழி வாங்குவதற்கு தன்னை இடங்கூடாதபடி தன்னை காத்து கொண்டு கர்த்தரே அவனை பார்த்து கொள்ளட்டும் என்று சொல்லி அவன் விட்டு விட்டு அந்த பழி வாங்குற எண்ணம் இல்லாதபடி அவன் சோத்து அவனுக்கு நன்மை செய்கிறவனாய் மாறின அந்த உள்ளத்தை கர்த்தர் பார்த்தார். அதையும் சவுல் அறிந்த நிமித்தமாக, என் குமாரனாகிய தாவீதே என்று சொல்லி, நீ ஆஸ்வதிக்கப்பட்டவன், நீ மென்மேலும் வளருவாய், பெருகுவாய், நீ பெரிய காரியங்களை செய்வாய் என்று சொல்லி அவனை ஆசீர்வதிப்பதை பார்க்கிறோம். காரணம் என்ன? நல்ல தருணம், நல்ல ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு சூழ்நிலை வந்தது. தன் சத்துருக்கள் தன் கையில் ஒப்பு கொடுக்கப்பட்ட நிலைமைகள். இதை போல தெய்வ பிள்ளை, உங்கள் வாழ்விலும் உங்கள் எதிரானவர்கள், உங்களுக்கு சதி செய்தவர்கள், அவர்களுக்கு நீங்கள் பழி செய்யக்கூடிய பதில் செய்யக்கூடிய ஒரு சமயம் வாய்த்தால் கூட அதை செய்யாது இருந்து தேவன் பார்த்துக் கொள்ளட்டும் சொல்லி தாவீதை போல் விட்டு விடுவோமானால், மறந்து மன்னித்து விடுவோமானால், அந்த பழி வாங்குகிற எண்ணம் இல்லாதபடி அன்பு செலுத்துவோமானால் இந்த ஆசீர்வாதம் உங்கள் வாழ்வில் நிச்சயமாய் பலிக்கும். வேதத்தை வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நன்மையான எண்ணங்கள், அன்புக்குரிய எண்ணங்கள் அவனுக்குள் இருந்தனாலதான் இந்த சவுல், அந்த எதிராக இருந்த சவுலை சொல்லுகிறான், நீ ஆஸ்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கும் இந்த மாதத்துல இந்த ஆசீர்வாதம் நம்ம சுதந்திரிக்க போகிறோம். உங்க சத்துருக்கள் உங்களை வாழ்த்த போகிறார்கள், உங்க சத்துருக்கள் உங்களை ஆஸ்வதிக்க போகிறார்கள், உங்க சத்துருக்கள் புகழப்படத்தக்கதாக நன்மைகளை தேவன் செய்ய போகிறார். அதற்கு செய்ய வேண்டிய ஒரு காரியம், கர்த்தர் உங்களோடு இருக்க நீங்கள் அவர் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என்னால் எப்போது என்னோடு இரும் என்று சொல்லி கர்த்தரை உங்களோடு இருத்தி கொள்ள, அவரோடு இருக்கத்தக்கதாக வாழ்க்கை அர்ப்பணியுங்கள். இரண்டாவது பார்க்கும்போது சோத்திரம், பொறாமைப்பட்டவர்கள், எரிச்சல் பட்டவர், காயமாகப்பட்டவர் எழும்பின போதும் நாம் அவருக்கு விரோதமாக ஒன்றும் பேசாதபடி, ஒன்றும் செய்யாதபடி, நமக்கு வாய்ப்புகள் தருணங்கள் கிடைத்தாலும் அதை கர்த்தர் கையில் ஒப்புவித்து, கர்த்தர் பார்த்துக்கொண்டு அவர்கள் விட்டுவிட்டு அவர் அவர் செய்யட்டும் சொல்லி நாம் அமைதியாக இருப்போமானால் நிச்சயமாகவே இந்த வாக்குத்தத்த ஆசீர்வாதங்கள் இந்த நாள் முதல் நம் வாழ்வில் நிறைவேற கர்த்தர் கிருபை செய்வார். தெய்வ பிள்ளைகளே, இந்த காரியத்தை கவனித்தவர்களாய் நாம் இந்த நாட்களில் பழி வாங்குதல் காரியம் நமக்கு வேண்டாம். கர்த்தரே பார்த்து கொள்ளட்டும். எவ்வளவோ சதி செய்தவர்கள் உண்டு, எவ்வளவோ முன்னேற்ற தடை பண்ணின உண்டு, எத்தனையோ நேரங்கள் வாழ்க்கையில பல இடைஞ்சல் பண்ணினவர் உண்டு, முன்னேற்ற தடுத்தவர்கள், வியாபாரத்தை கெடுத்தவர்கள், வாழ்வை தொலைக்கத்தக்கதாக காரியங்களை செய்தவர்கள் உண்டு. ஆனால் அவர்களை மன்னிக்கக்கூடிய, அவர்களுக்கு பதில் செய்யாது இருக்கிற நல்ல இருதயத்தை நமக்குள் கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த இருதயத்தோடு நாம் வாழும்போது, நாம் நன்மை செய்யும் போது, தீமைக்கு நன்மை செய்யும் பொழுது தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்க கர்த்தர் கிருபை செய்வார். அன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தாவீது சுதந்திரித்த போது இன்றைக்கு நீங்கள் அப்படி சுதந்திரிக்கத்தக்கதாக நீங்களும் கர்த்தர்கள் ஒப்புவீங்கள். கர்த்தர் விட்டு கொடுங்க, கர்த்தர் பார்த்துக் கொள்ளட்டும், அவரே சரியானது செய்யட்டும், அவரே நீதியான செய்யட்டும், அவரே சோத்திரம் செம்மையானது செய்யட்டும், விட்டு விடுங்கள். நீங்கள் அமைதியா இருங்கள், பொறுத்து இருங்கள். கர்த்தர் ஏற்ற வேளை வரும்போது உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நீங்க அநேகர் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். நீங்க செய்கிற காரியமெல்லாம் வாய்க்கும். நீங்கள் பலப்படுவீர்கள். நீங்கள் பலவீனப்பட்டு போவதில்லை. அவள் வார்த்தையினாலே, மற்றவருடைய கடுமையான பொறாமை வார்த்தை செயல்னாலே நீங்கள் பலவீனப்பட்டு போவதில்லை. நீங்கள் பலப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை நல்ல ஒரு பலவானாய் மாற்றுவாராக. ஆமென், அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, இந்த வசனத்தை மனது வைத்துக் கொள்ளுங்கள், இந்த வார்த்தைகளை மனது வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்கள் வாழ்வில் பெரிய காரியங்கள் செய்வார். நீங்கள் பெரிய காரியங்களை செய்வீர்கள். உங்கள் மூலமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை பலப்படுத்துவார். கர்த்தருடைய கரம் உங்களோடு இருப்பதாக. ஜெபம் செய்வோமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். தேவனாய் கர்த்தர் இந்த நாட்களிலே ஆண்டவர் எதிராளிகளை கொண்டு வாழ்த்தவும் எதிர்காலிகள் மூலமாய் ஆஸ்வதிக்கப்படத்தக்கதாக தாவீது கிடைத்த நன்மைகளை போல இன்றைக்கு அநேகர் வாழ்வில் சொல்வது ஒன்று, எதிராளிகள் ஒன்று, எதிர்க்க ஒன்று, வளர்ச்சிக்கு தடை பண்ணுகிற ஒன்று என்ற பல நேரங்கள் பல சூழ்நிலைகளை என்னென்ன காரியங்களா செய்தார் என்று சொல்லி பலர் மேல் பல கோபங்கள் எரிச்சல் இருக்கலாம். என்று எல்லாவற்றையும் மறந்து மன்னித்து ஆண்டவரே சோத்திரம் அப்பா, கர்த்தர் பார்த்துக்கொள் என்று சொல்லி விட்டுவிடவும், கர்த்தர் எனக்கு யாக யுத்தம் செய்வார், எனக்காக வழக்காடுவார் என்று சொல்லி கர்த்தரை விட்டுவிடவும், அப்படிப்பட்ட நல்ல ஒரு பண்புகளை உண்டாக கிருபை செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தரோடு கூட இருக்கவும், கர்த்தர் நம்மோடு இருக்கத்தக்கதாக ஒவ்வொரு நாளும் கர்த்தரை சார்ந்து, கர்த்தருடைய பலத்தை சார்ந்து, அவருடைய ஆலோசனை சார்ந்து, வேத வசனத்தை சார்ந்து வாழத்தக்கதாக கர்த்தர் கிருபை நடத்துங்க. இந்த சத்திய வசனம் ஒவ்வொரு பிரயோஜனமாக இருக்க கர்த்தர் நீ கிருபை செய்கிறதுக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் ஆண்டவர் இரட்சகரும் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம், ஜெயம் எடுக்கிறோம், நன்மைகளை ஆசை சுதந்திரிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளை, நிச்சயமாகவே நீங்கள் ஆஸ்வதிக்கப்பட்டவர்களாக, நீங்கள் பெரிய காரியம் செய்கிறவர்களாக, மென்மேல் பலப்படுகிற மாறுவீர்கள். உங்களுக்கும் தேவன் இப்படிப்பட்ட சகாயத்தை செய்வார். God bless you. Amen. Hallelujah.